ஐயா, ஹார்ட் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அதுக்கேற்ற மலர்கள் சொன்னீங்க. ஆஹ் அதுக்கடுத்து இன்னும் நிறைய பிரச்சனையா இருக்கிறது சுகர். இப்போ வந்துட்டு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட சுகர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்துட்டு எதனால வருது? இதுக்கு மருந்து என்னங்கய்யா?
அதான் இப்ப நம்ம தியானம் பண்ணி பண்ணி இந்த மனித உடம்பில் அந்த மூலாதார சக்கரம் என்று சொல்லக்கூடிய நம்ம எல்லாரும் சொல்ல மாதிரி ஒரு ஸ்லீப்பிங் சர்பெண்ட்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்லீப்பிங் சர்பெண்ட் நம்ம பைய பைய மேல இழுத்து கொண்டு வரையில அது அதுல இருந்து மேல ஃபர்ஸ்ட் சக்கராக்கு வந்துருச்சுன்னா அது செக்ஸுவல் கிளாண்டுக்குள்ளது, மனிதனுக்கு பால் உணர்வை தூண்டக்கூடியது. அதனால அவன் அதுல சுயநலத்தோட வாழ ஆரம்பிச்சாரான். இன்னும் கொஞ்சம் மேல போனா அந்த செக்ஸுவல் கிளாண்டுக்கு மேல உள்ள பான்கிரியாஸ் அது சாப்பிடணும் சாப்பிடணும் தானே சாப்பிடணும் அப்படின்னு வயிற்று பசியையும் வயிற்றுல உணவை போடுறதுலயுமே சுயநல எண்ணத்துக்கு வந்துடும். அதுதான் சுவாதி சுவாதிஷ்டானத்துக்கு மேல உள்ள மணிப்புரகம். இது ரெண்டையும் தாண்டி அது எமோஷனல் சென்டர். பான்கிரியாஸ் என்று சொல்லப்பட்ட மணிப்பூரகம் உணர்ச்சி பூர்வமான சக்கரம், எமோஷனல் சென்டர். இந்த எமோஷனல் சென்டர்ல எனக்கு வீடு இல்லை, எனக்கு வாசல் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் இல்லை, என் பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கல அப்படின்னு எமோஷனலே வாழ்றோம். எனக்கு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு. இதையும் தாண்டி இந்த ஸ்லீப்பிங் செர்பென்ட் மேல ஹார்ட் சக்கராக்கு வந்துட்டா இது எமோஷனல் சென்டர், அது லவ் சென்டர். அதுக்கு வந்ததுக்கு பிறகுதான் மனிதன் முழுமையடைந்து எல்லோரையும் நேசிக்கிறான். இது வரைக்கும் சுயநல எண்ணத்தோட இருந்தார். இந்த ஹார்ட் சக்கராவுக்கு மேல போயிட்டால் அந்த ஸ்லீப்பிங் செர்பென்ட் தானா தன்னுடைய இதை ஏற்றிக்கிறது. இது வரைக்கும் ஏத்துறதா ஏனில ஏத்துறது ரொம்ப கஷ்டம். மனிதன் சுயநலம் இல்லாம பொதுநலத்துக்கு வந்துட்டா, ஈகோ இல்லாம ஈகோயிசம் இல்லாம அல்ட்ரூயிசத்துக்கு வந்துட்டா, மனம் திறந்த ஹார்ட்டோட இருந்தா மேல போயிடும். இதுல இந்த பான்கிரியாஸ் தான் இன்னைக்கு மனோகாரகன், சுயநல எண்ணத்தோட வாழ வைக்கக்கூடிய GLAND, ஈகோயிசத்தை கொடுக்கக்கூடிய மனோகாரகன். அதுக்கு ப்ராப்பரான சக்தி ஓட்டம் இல்லைன்னா மட்டும்தான் சுகர். சக்தி ஓட்டம் என்பது ரத்தத்தோடு பிராணவாயு சேர்ந்து போறது, அதான் சக்தி ஓட்டம். அந்த சக்தி ஓட்டம் பான்கிரியாஸுக்கு போற ரத்தத்தில் பிராணவாயு இல்லைனால் அந்த மனிதன் உயிரோடு இருந்தா கூட பான்கிரியாஸ் செயலிழந்து உட்கார்ந்து இருக்கு. அதனால அது இன்சுலினை சுரக்கல. இதுதான் சுகருக்கு காரணம். இதுக்கு அந்த மனோகாரகன் கெட்டு போனவனுக்கு நம்ம மலர் எடுத்தோம்னா சந்திரனுக்குன்னு உள்ள மலர்கள் அவ்வளவுமே அது சூட் ஆகும். அந்த சக்கராக்குள்ள கலரை விட கலரே சொல்றேன், வயலட் அல்லி, வெள்ளை அல்லி, இது ரெண்டுமே அதுக்கு மருந்தாயிரும். இது ரெண்டுக்கும் மேல இன்னும் நிறைய மலர்களை சொல்லலாம். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு பழக்கத்துக்கு வந்தது. அகஸ்தியர் தன்னுடைய குணப்பாடத்துல சுகர் இல்லாம வாழணும்னா டெய்லி புங்க மலரை எடுத்து பசு நெய்யில வதக்கி சாப்பாடோட ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா அந்த சுகர் இல்லாம வாழ்வாங்க. புங்க மலர்னு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த நெத்தியில வைக்கிற அந்த பொட்டு மாதிரியே இருக்கும் ஷேப்பு, வெள்ளையா இருக்கும், ஆரஞ்சு ரெட்டா இருக்கும். வெள்ளைன்னு சொல்றதை விட படுப்பு கலர்ந்து வெள்ளை கலர்ல இருக்கும் சின்ன பூ. அதை நான் குணபாடத்தை படிச்சுட்டு அது உண்மையா இருக்குமா இல்லையான்னு நான் ரொம்ப நாள் ஆராய்ச்சி, அவர் சொல்லிட்டாருன்னு ஏத்துக்கிறணும், ஆனா நமக்கு முழு நம்பிக்கையோட இல்லை. அப்படியே வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்துல பிற்காலத்துல எனக்கு தெரிஞ்சது, பான்கிரியாஸுக்கு வேணுங்கிற சுவை அப்படிங்கிறது துவர்ப்பு சுவை. இந்த துவர்ப்பு சுவை இருந்தா தான் நம்ம பான்கிரியாஸ் இன்சுலினை சுரக்கும். அந்த துவர்ப்பு சுவை உள்ள காய், அந்த புங்கமலருடைய காயை நீங்க சுவைச்சு பார்த்தா துவர்ப்பு சுவை. நாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலை போட்டது எதுக்காகன்னா, வெத்தலையை உடம்புல சேர்த்துக்கிறதுக்காக இல்ல, அந்த துவர்ப்பு சுவையை உடம்புல சேர்த்துக்கிறதுக்காக. அந்த துவர்ப்பு சுவை பாக்குல, அந்த பாக்கு அந்த துவர்ப்பு சுவை அளவுக்கு அதிகமாக்கிட்டால் ரத்தத்துல உள்ள ஹீமோகுளோபின் எல்லாம் இல்லாம போயிடும், ரத்த சோகை வந்துருங்கிறதுக்காக அந்த பாக்குடைய துவர்ப்பு சுவை எக்ஸஸா போகாம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இன்ஹிபிட்டரா ஆக்ட் பண்ணதுதான் வெத்தலைன்னு சொன்னாங்க. வெத்தலை போட்டதே வெத்தலைக்காக இல்ல, பாக்குக்காக. பாக்குடைய டாக்ஸிசிட்டி லிமிட் இன்க்ரீஸ் ஆயிராம அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக அதுல சேர்க்கப்பட்ட கார சுவை தான் வெத்தலையும் சுண்ணாம்பு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். வெத்தலை போடலாம், சுகர் இல்லாம வாழ்றதுக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். அந்த துவர்ப்பு சுவை தான் ரொம்ப முக்கியமானது பான்கிரியாஸுக்கு. சந்திரனுடைய சுவையும் அதுதான். சந்திரனுக்குள்ள மெட்டல் குரோமியம் தான். குரோமியத்தோட சுவையும், குரோமியம் நம்மகிட்ட அதிகமா கிடைக்காது. குரோமியத்தோட சுவையும் துவர்ப்பு, பாக்குடைய சுவையும் துவர்ப்பு, அஹ் மாசிக்காயுடைய சுவையும் துவர்ப்பு. இந்த துவர்ப்பு சுவை உள்ள மலர்கள் எல்லாமே பான்கிரியாஸை வேலை பார்த்து சுகர் இல்லாம வாழ வைக்கும். இதுக்காக மாத்திரம்தான் துவர்ப்பு சுவை உள்ள வாழை இலையில நம்ம சாப்பிடுறோம். சாப்பிடுறப்ப அந்த வாழை இலையில சாப்பாடை வச்சு சாப்பிடையில, இந்த சோறு கொதிக்கையில நம்மளுடைய அறுசுவை உணவில் நம்ம உடம்புல சேராத சுவை துவர்ப்பு, அதை அந்த வாழை இலையிலிருந்து ஏற்றுகிறது. இதனால இப்ப நீங்க எல்லாம் ஒரு சின்ன மாற்றங்கள் செய்யணும்னா ஒண்ணு செஞ்சு தரலாம். எப்பவெல்லாம் ஒரு சுண்டக்கடலையோ அல்லது பாசிப்பயிர் சுண்டலோ அல்லது வேற ஏதோ ஒரு சுண்டலோ செய்யல, அது ஒரு பாத்திரத்துல வச்சு கொதிக்க வைக்கிறீங்கல்ல, அந்த பாத்திரத்துக்கு உள்ள முதல்ல ஒரு வாழை இலையை வச்சு கழுவிட்டு அந்த வாழை இலைய மேல அந்த சுண்டலையும் தண்ணியை வச்சு கொதிக்க வச்சீங்கன்னா அந்த வாழை இலையில உள்ள துவர்ப்பு அந்த பாசிப்பயிர் சுண்டலுக்கோ கொண்டைக்கடலை சுண்டலுக்கோ நிலக்கடலை அவிக்கிறதுக்கோ உள்ள வந்துட்டால் அநேகமா சுகர் இல்லாம வரும். எனக்கு தெரிஞ்சு சென்னையில இருந்து அஹ் நெல்லூர் போற வழியில ஒரு முருகன் கோயில் இருக்கு. அந்த கோயில் பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராம மக்கள் எல்லோருமே அவங்களுடைய தோட்டத்துல இருந்து டெய்லி வாழை இலையில தான் சாப்பிடுறாங்க. அந்த ஊர்ல உள்ள இன்னைக்கு உள்ள எழுபது எண்பது வயது முதியவர்களுக்கு கூட இன்னும் தலை நரைக்காம இருக்கு. அவ்வளவு பேருக்கும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அவங்க வாழை இலையில சாப்பிடுறதுனால. அதனால தமிழ் பழமொழியிலே வாழை இலை சாப்பிடுபவர்கள் நரை திரை மூப்பு இல்லாம வாழ்வார்கள். நரைங்கிறது முடி நரைக்கிறது, திரைங்கிறது கண்ணுல வருது, மூப்புங்கிறது இந்த முதுமை எல்லாத்தையும் தள்ளிப்படக்கூடிய ஆற்றல் சந்திரபலத்தில் தான் இருக்கு. அது பான்கிரியாஸுக்கு தான். அதை முப்பது வயசுல இருபது வயசுல நம்மளுடைய ஆசைகளால கெடுத்துட்டு சுகரோட வாழ்றோம். இந்த பான்கிரியாஸை நேசிக்கிறவர்கள் எல்லோரும் இந்த தோற்பு சுவைய எந்த வழியா சேர்த்துட்டா நல்லது. அதுக்கு மலர்கள் சொல்லிட்டேன். வெள்ளை அல்லியும் வயலட் அல்லியும். அல்லி மலர் தான் சந்திரனுக்கு உள்ளது. தாமரை மலர் சூரியனுக்கும் அல்லி மலர் சந்திரனுக்கும் உள்ளது. மனோகாரனுக்குள்ள சந்திர பலத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. அதனால இந்த ரெண்டு தான் இன்னைக்கு டாபிக்ல முக்கியமா இருக்கணும். ஏன்னா மித்த மித்த GLAND அதோட வேலையை பார்க்குது, படிப்பை கொண்டு வருது, தைராய்டு கொடுக்குது, ஞானத்தை கொண்டு வருது, இந்த GLAND கொண்டு வருதுன்னா கூட மனிதனுக்கு எண்ணங்கள் நல்லா இருக்கணும், மனோகாரன் கெட்டு போகாம இருக்கணும். எமோஷன் சென்டரும் லவ் சென்டரும் ஒருத்தனுக்கு நல்லா இருந்துட்டால் அவன் எதை பத்தியுமே கவலைப்படாது. எமோஷனல் சென்டர் பான்கிரியாஸ் மணிப்பூரகம், லவ் சென்டர் ஹார்ட் சக்கரம். நன்றி. சொல்லுங்க மேல.
நீங்க நீங்க சொன்ன இந்த வயலட் கலர் நம்ம சங்குப்பூல கூட வருது இல்லைங்களா? அது நீலமா இல்ல வயலட் கலர்ல வருதுங்க?
வருது. இத வயலட் கலர் நீங்க நல்லா பார்க்கணும்னா நம்ம நம்ம முன்னோர்கள் சாமானியமா அதை கண்டுபிடிச்சு வைக்கல. மனம் சார்ந்த விதைய விஷயங்கள் கெட்டு போனதுக்காக பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு உள்ள மலரே கோலை மலர் தான். அது நான் சொல்லக்கூடிய வயலட் கலர் அல்லிப்பூ தான் கொண்டு வைப்பாங்க. நீங்க பார்த்திருக்கீங்களா எல்லாரும்? போனவங்களுக்கு தெரியும். மணக்குள விநாயகர் கோயிலுக்கு எல்லாரும் டெய்லி ஒரு வயலட் கலர் அல்லிப்பூவை கொண்டு வச்சுட்டு போவாங்க. அந்த பலத்தை நாம் பெறுவதற்காக விநாயகருக்கு அதை சூட்டி அழகு பார்த்ததே மலர் மருத்துவத்தின் அம்சம் தான் இருக்கு. அதுக்கு மாத்திரம் இல்ல, ஆண்டவனுக்கு மனமுள்ள மலர்களை சூட்டி நம்ம பார்த்ததே பல வருடங்களாக அது மலர் மருத்துவத்தின் ஒரு பிரிவுதான் யாருக்கும் தெரியல. அதனால இந்த மணக்குள விநாயகருக்கு அதான் மலர், அந்த மலர் தான் அந்த கலர் தான்.
ஓகே. மலர் அப்படின்னும் போதே நமக்கு ஆண்டாள் ஞாபகத்துக்கு வருவாங்க. அழகா மாலையை கோத்து இறைவனுக்கு சமர்ப்பித்ததுல நமக்கு அவங்க ஃபர்ஸ்டா ஞாபகத்துக்கு வருவாங்க மலர் அப்படின்னாலே.
எஸ். அது மட்டும் இல்ல, நம்மளுக்கு மலர்களை பார்த்தாலே, ஒரு நல்ல ஒரு பூந்தோட்டம் பார்த்தாலே நமக்கு வந்துட்டு மனசு அமைதியாயிடும். ஆட்டோமேட்டிக்காவே அமைதியாகி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துரும் நமக்கு இல்லைங்களா?
வேற டாக்டர் பாச்சே மலர்கள் மன மனமும் மலரும் மன நம்மளுடைய இதை தாண்டி அதோடைய சக்தியை தாண்டி வேலை பார்க்குதுன்னு எடுக்கிறார். அந்த அதை அனுபவிச்சிருக்காரு. நம்ம இதுலயுமே மலர்களை பத்தி பல பேர் பாடி இருந்திருக்காங்க. வேர்ட்ஸ் ஒர்த்து கூட பாடியிருக்காரு டாஃபோடில்ஸை பத்தி. இது எல்லாத்துக்கு மேல அதை பூரணமாக அனுபவிச்ச டாக்டர் பாச் தான் ரொம்ப ஆழமா போய் தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. பாராட்ட வேண்டிய ஒண்ணு. இந்த நேரத்துல பாச்ச நினைக்கிறதே பெரிய புண்ணியம் நமக்கு.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா. இந்த நேரத்துல நாம அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். கண்டிப்பா. ஆஹ் ஐயா, இப்ப நீங்க சொன்னீங்க இந்த சுகர் அப்படிங்கறதுல வர்றது, இந்த சுகரை பேஸ் பண்ணி தான் நமக்கு நிறைய வந்துட்டு அதுக்கு அடுத்து வர்றது கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு சரியா வந்துட்டு அந்த கால்கள்லாம் வீங்கி போகிறது, இதெல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் வந்துருது இல்லைங்களா?
ஆமா, அது சுகர்னால வீங்கிறத விட சுகருக்காக போடக்கூடிய மருத்துவ முறையில உள்ள அந்த மருத்துவருடைய பாய்சன் எஃபெக்ட் இம்மீடியட்டா ரிலீஃப் தெரியுற மாதிரி தெரிஞ்சா கூட பிற்காலத்துல மோசமான விளைவுகளை கொண்டு வரக்கூடிய மாத்திரைகளா இருக்குது. அதனாலதான் வீங்குது. இந்த கான்டெக்ட்ல நம்ம யாரெல்லாம் ஆர்வம் உள்ளவர்களோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நம்ம கன்னிவாடின்னு ஒரு ஊரு இங்க கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கு. பழனி செம்பட்டி, செம்பட்டிக்கு பக்கத்துல கன்னிவாடின்னு ஒரு ஊர் இருக்கு. திண்டுக்கல் டு செம்பட்டி ரூட்ல கன்னிவாடின்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல ஒரு வயசான பரம்பரை வைத்தியர், அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கும். டெய்லி ஒரு முந்நூறு நாளுக்கு ஒரு பொடி கொடுக்குறாரு. ஒரு பாக்கெட்டு இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா. அது சுகர் பேஷண்ட் காலெல்லாம் அழுகி போனவங்களை போய் வாங்கி சாப்பிட்டாலே முழுமையாக கியூர் ஆகுது. அதுல ஒரு இருநூறு முந்நூறு மூலிகைகளை சேர்த்திருக்காரு. அதை சுவைத்து பார்த்தா அதுல ரெண்டு சுவை முக்கியமா தெரியுது. நம்ம நம்மளுடைய சுவை நரம்புக்கு இன்னும் ஆழமா போனா கரு உரப்பு சுவை இருக்கலாம், இனிப்பு சுவை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அதுல துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் முக்கியமா இருக்கு. சுப அந்த துவர்ப்பு சுவை பாங்கிரியாசுக்கும் கசப்பு சுவை லிவருக்கும், இது ரெண்டும் சேர்ந்தாலே சுகர் இல்லாம வாழலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய மனோகாரகன் கெட்டு போனதை சரி பண்ண முடியலைனால் இந்த மூலிகைகளை வச்சு யூஸ் பண்றதுக்கு துவர்ப்பு சுவையையும் கசப்பு சுவையும், துவர்ப்பு சுவை நம்ம வாழைப்பூல இருக்கு, வாழை காயில இருக்கு, நார்மலா அந்த வாழைப்பழத்துல நல்ல பழைய காலத்துல இருந்த கிழவி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வாழைப்பழத்தோட உள்பக்கத்தையும் உரிச்சு சாப்பிடுவாங்க. அது ஒரு தோற்பு சுவை. அது பான்கிரியாஸ்ல இன்சுலின் சுரக்கிறதுக்காக. அவங்களுக்கு அந்த சயின்ஸ் ஞானம் இல்லைனாலும் அதோடைய மருத்துவ ஞானம் இருந்து அவங்க எல்லாம் அதை சாப்பிட்டாங்க. நம்ம தான் அது தோலுக்குன்னு தூக்கி போட்டு வந்துட்டோம். என்னை கேட்டா வாழைப்பழத்தை நல்லா கழுவிட்டு தோலை எடுக்காமே சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். வாழைப்பழத்தோட சுவைக்கு தான் சாப்பிடுறோம். வாழைப்பழத்தோட மருத்துவ குணம் அதோட தோல்ல தான் இருக்கு. நம்ம யாரும் சாப்பிடுறது இல்லைன்னா கூட அருணாச்சல பிரதேசத்துல எல்லாம் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை தன்னுடைய மொட்டை மாடியில போட்டு காய வச்சு உலர்த்தி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கும் உள்ள வழக்கம். அதே அவங்க ரசம் சாம்பார்ல வைக்கையில எல்லாம் மித்த காய்களோட ஒரு ஸ்பூன் இதையும் போட்டு சமைக்கிறாங்க. அது இந்த துவர்ப்பு சுவையை உடம்புல சேர்த்துக்கிறதுக்காக தான். நீங்க அருணாச்சல பிரதேசத்துல இருக்க யாராவது உங்களுடைய அன்பர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அங்க உள்ள அந்த ட்ரைப்ஸ் அவங்க எல்லாம் இதை செய்யறாங்க. இன்னமும் வாழைப்பழ தோலை தூக்கி வெளியில போடுறது இல்ல, சாப்பிட்டுட்டு உணர்த்தி காய வச்சு மிக்சியில பவுடர் பண்ணி எல்லா வாழைப்பழமும், இதுதான் வேணும் இல்ல, எல்லா வாழைப்பழத்துக்கும் உள்ள பொட்டாசியம் அதுல இருக்கு. அது பழத்துல இருக்க விட தோல்ல அதிகமா இருக்கு போல. அதனால அதை அப்படியே சாப்பிட முடியலைன்னா கூட காய வச்சு பவுடர் பண்ணி ரசம் வைக்கல சாம்பார் வைக்கல ஒரு ஸ்பூன் அந்த பவுடரை போட்டுக்கிறது மித்த காய்கறிகளோட. அது ஒரு ஆரோக்கியமான உணவாக ஆகுது. அதை விட இந்த கன்னிவாடியில யாராவது எந்த வியாதியால் யாராலையும் கியூர் பண்ண முடியலைங்கிறவங்க இங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா கன்னிவாடியில குரியர்ல எல்லாம் அனுப்ப மாட்டேன்ட்டார், வந்து நேரம் வாங்கி போட்டுட்டாரு. நிறைய பேர் வராங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு பேருக்கு மேல ஒவ்வொருத்தங்களும் ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட்னு வாங்கிட்டு போறாங்க. முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். கையில கருப்பு கருப்பா இருக்கிறது போயிருது, கால்ல அசதி போயிருது, சுகர் கம்மியாயிருது. ரெகுலரா சாப்பிட சொல்றாரு. காலையில ஒரு ஸ்பூன், ஈவினிங் ஒரு ஸ்பூனு. இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அது ஒரு அருமையான தேடுதலா இருக்கும். கன்னிவாடியில கோயம்புத்தூர் சைட்ல இருந்து வந்தால் கன்னிவாடி ஊருக்கு உள்ள போறதுக்கு முன்னாடியே, என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே அந்த பரம்பரை வைத்தியர் வீடு எங்க இருக்குன்னு அங்க உள்ளவங்களை கேட்டா வழி காமிச்சிருவாங்க. கன்னிவாடி பஸ் ஸ்டாண்ட்ல எல்லா ஆட்டோக்காரங்களும் அங்க கொண்டு போய் விட தெரியும். சொந்தக்காரில் வந்தா கன்னிவாடி ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போயிடலாம். ஒரு கிராம அந்த கன்னிவாடியோட அவுட்டர்ல தன்னுடைய கிராமத்துல ஃபார்ம் ஹவுஸ்ல உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சூப்பர் ஐயா.
நல்ல ஒரு ஒரு சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப நல்ல மெசேஜ் ஐயா இன்னைக்கு. ஐயா நீங்க சொன்ன மாதிரி இந்த வாழைப்பழத்தோல், இந்த பச்சை வாழை அப்படின்னுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தடிமனாவே இருக்கும். உள்ளார இருக்கிற அந்த பகுதி வந்துட்டு கொஞ்சம் தடிமனாவே இருக்கும். சாப்பிடறதுக்கு கூட நீங்க சொன்ன மாதிரி துவர்ப்பு நல்லா இருக்கும் வந்துட்டு. ஆனா இப்போ காலப்போக்குல எப்படி ஆயிடுச்சுன்னா அது தோல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுடுறாங்க வந்துட்டு. நீங்க சொன்னது கரெக்ட். அந்த காலத்துல இருக்கும்போது அவங்க எல்லாருமே, ஏன்னா நான் சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கேன் சார், அதே போல சாப்பிட்டுருக்கேன்.
உரிச்சு தான் நகத்தை தண்ணி இதை சாப்பிடுப்பாங்க. எனக்கு வாழைப்பழம் சுவையோட சாப்பிட்டுருக்கோம், இது சாப்பிட சொல்லலன்னு ஒரு பாட்டிக்கு பயந்து சாப்பிட்டுருக்கோம். ருசி இல்லைனாலும் அது ஒரு பெரிய மருத்துவ சேவையா செஞ்சிருந்திருக்காங்க.
எஸ், அது அது ஒரு விதமான சுவை நல்லா இருக்கும். ஆனா வந்துட்டு சாப்பிடுறதுக்கு வந்துட்டு. எஸ். ஆஹ் நீங்க இப்ப கால் வீங்கினதுக்கு சொன்னீங்க இதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல கிட்னி ஃபெயிலியர் எதனாலங்கய்யா அது சுகர் இருக்கிறவங்க?
அவ்வளவுமே நம்மளுடைய சுவாசிச்ச பிராணவாயு நம்ம ரத்தத்தோட சேர்ந்து அது சக்தி ஓட்டம். பிராணவாயுவோட போற ஆக்சிஜன் சக்தி ஓட்டம் அல்லது சுத்த ரத்தம். அது நம்ம கோபம், கவலை, பொறாமை இந்த எண்ணங்களால விரயமானதுக்கு அப்புறம் ரத்தத்துல போகல. அது கார்பன் டை ஆக்சைடை போல அந்த அசுத்த ரத்தம் நம்மளுடைய பாங்கிரியாசை எல்லாம் செயலிழக்க வச்சுட்டு, கிட்னி எல்லாம் செயலிழக்க வச்சுட்டு செய்து. அதனால அதுக்குன்னு ஒரு மூலிகை தேடணும்னா கிட்னிக்கு ஓரிதழ் தாமரைங்கிறதா ஒரு நல்ல மூலிகை. ஓரிதழ் தாமரை பூல இருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூனை மீசைன்னு ஒரு மூலிகை இருக்கு. அந்த பூவை பார்த்தீங்கன்னாலே நல்ல வெள்ளையா இருக்கும். பூனைக்கு இந்த வாய்க்கிட்ட ரெண்டு மூணு முடி இருக்க மாதிரியே அந்த பூவுக்கு இருக்கும். அதனால அந்த பூவுக்கு பேரே பூனை மீசைன்னு பேரு. நெட்ல பூனை மீசைன்னு போட்டீங்கன்னால அந்த பூ வந்துடும். அதுவும் இது ரெண்டுமே கிட்னிக்கு ஒரு நல்ல அருமையான மூலிகை. கிட்னியை மறுபடியும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, கிட்னி ஃபெயிலியரை நிறுத்தி அதுல நெப்ரான்களை புதுசாக்குறதுக்கு. நெப்ரான்லாம் ஒரு வளவளப்பு தன்மையோட இருக்கும். அதையே ஓரிதழ் தாமரையோட இலையெல்லாம் வாயில போட்டு சுவைச்சாலே விழு விழு விழுன்னு இருக்கும். இந்த ஓரிதழ் தாமரை நம்ம பிரமிட் சென்டர் ஏரியால நான் நிறைய பார்த்திருக்கேன். சின்ன செடி இருக்கு, மழை பெஞ்சிட்டா வந்துடும். பிங்க் கலர்ல பூக்கும், கிட்னி ஷேப்புக்கே இருக்கும் அந்த பூ.
ஆஹ் okay, super sir, super. ஆஹ் இது டயாலிசிஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு கூட மருந்து அப்படிங்கிறது இருக்கு.
குணாதிசயத்தையும் மாற்றி இந்த மருந்தையும் கொடுத்தா மறுபடியும் புது கிட்னியை ஃபார்ம் ஆயிடும். உடம்பில் உள்ள உறுப்புகள் எல்லாம் கெட்டு போனாலும் அது தன்னைத்தானே மறுபடியும் ரீஜெனரேட் பண்ணிக்கிறக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதுக்கு பிராணவாயு போய் சேரலை. நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள், அதான் சொன்னல முதல்ல, எல்லாத்துக்கெல்லாம் ஆசைப்பட்ட நம்ம இந்த உடம்பு மேல ஆசை வைக்கல, இந்த உடம்பை நேசிக்கவில்லை, அவ்வளவுதான். உடம்பை நேசிக்கிறதுங்கிறது பவுடர் போடுறது இல்லை, பவுடர் போடுறது உடம்பை நேசிக்கிறது இல்லை. இந்த கான்டெக்ட்ல இன்னொன்னு சொல்லிடுறேன், புற அழகுக்காக நம்ம நெயில் பாலிஷ் எல்லாம் கால் கையில எல்லாம் போட்டு போடுறோம். மிகப்பெரிய தவறான விஷயம். ஏன்னா நம்ம உடம்புக்கு தியானம் பண்ண இல்லையோ அல்லது ரோட்ல நடக்க இல்லையோ, இறை ஆற்றல்னு சொல்ற அந்த காந்த சக்தி இந்த கண்ணு நெகத்தொழியை தான் போகுது.
நெகக்கண்ணு கிட்ட உள்ள இந்த இடத்து வழியதான் உள்ள போகுது. இதை பூரா புற அழகுக்காக ஒரு நெயில் பாலிஷ் அடிச்சோன்னா போறதை நம்மளே நிறுத்தி போறோம். நீங்க தியானம் பண்றீங்களோ பண்ணலையோ இயற்கை அதுவா கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க தியானம் பண்ணாம இருந்தாலே அது கொடுக்கறத நிறுத்தல. அதுக்கு ஒரு பெயிண்ட் அடிச்சு ஜன்னலுக்கு துருப்பிடிக்காம இருக்கு பெயிண்ட் அடிச்சோன்னா காற்று படலைங்கிற மாதிரி அந்த காற்று இந்த கண்ணு வழியே தான் உள்ள போகுது. அதை பூரா நீங்க அஹ் கட்டாயமா நெயில் பாலிஷ் புற அழகுக்கு அடிச்சு அக அழகா கெடுத்துக்கிட்டே இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா வலதுகையில சாப்பிடணுங்கிறதுக்காக வலதுகையில அடிக்கிறது இல்ல, இடது கையில அடிக்கிறோம். இடது கை வழியில சக்தி உள்ள போகுது, வலது கை வெளியே வெளியே போகுது. இந்த இடது கை வெளியே தான் உள்ள போகுது. அதனாலதான் எல்லா கோயில் சாமியும் இப்படி உட்கார்ந்து இருக்கு. அதுல அடிச்சுட்டு இல்லாம ஆக்கி போடுறோம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இந்த நெயில் பாலிஷ் போடுறதெல்லாம். அந்த புற அழகை தேடி தேடி அக அழகை புறம் விட்டுட்டோம். அத நாளைக்கு போடுறோம்.
எஸ் ஐயா. ரொம்ப
உள்ள பிராணவாயு கிடைக்கலைன்னா நார்மலா பெண்கள் தான் அதை பாலிஷ் போடுவாங்க. இருபது வயசுல இந்த பாலிஷ் போட ஆரம்பிச்சு முப்பது வயசுக்குள்ளே அந்த இடத்துக்கெல்லாம் பிராணவாயு கிடைக்காம அறுபது வயசு கிழவி மாதிரி ஆயிரம்னா அவங்க தெரியாம ஆகிட்டு இருக்காங்க. அதுதான் முக்கியம்னா இளமையோட வாழலாமே, இது ஏன் அதை போய் தேடி முதுமையை நம்மளே தேடிக்கிறோம்னு தெரியல. அதனால அதை போடாம இருக்கதான் ரியல் அழகோட வாழலாம். முக்கியம் இந்த நைட் பாலிஷ்ங்கிறது நான் நிறைய பேருக்கு தெரியல, மாத்திக்கங்க நல்லது.
மருதாணி போடலாங்களா ஐயா?
மருதாணி போடலாம், அது நேச்சுரல். நம்ம மலர் மருத்துவம் மாதிரி அது நேச்சுரல், எனி ஆர்கானிக். மருதாணி போடலாம் இல்ல, மருதாணி போடணும். ஏன் சொல்றேன்னு கேளுங்க. இந்த நெகட்டிவ் வழியே பாசிட்டிவ் எனர்ஜி மாத்திரம் போல நெகட்டிவ் எனர்ஜியும் போகுது. அந்த நெகட்டிவ் எனர்ஜியை சப்ரஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த மருதாணிக்கு இருக்கு. அதனால நம்ம இலக்கியத்துல ரொம்ப முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் ஊழல் வந்து பார்வதி வீட்டை விட்டு வந்துட்டாலாம். வந்தவ எங்க போறதுன்னு தெரியாம இருக்கையில மருதனிங்கிற ஒரு பெண்ணு தான் அவளை ப்ரொடெக்ட் பண்ணி தன்னோட சப்போர்ட்ல வச்சிருந்தாலாம். என் மனைவியை தேடி வந்த பரமசிவன் பார்த்துட்டு, நல்ல வேளை என் ஒய்ஃபுக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருந்த, அதனால உனக்கு ரொம்ப நன்றி, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாலாம். என்னை யூஸ் பண்றவங்க எல்லாம் சாகக்கூடாதுன்னு சொல்லி வர கேட்டாராம். அப்ப சொன்னாரு, அப்படி சாக வந்தா உலகம் நடத்தி போயிடும், ஆனா நீ கேட்ட வரத்தை ஒரு மாதிரி சொல்றேன், மருதனி போட்ட ஒரு வாரம் வரைக்கும் சாக மாட்டாங்கன்னு வரம் கொடுத்திருக்காரு. இந்த உண்மையை தெரிஞ்சுட்டு நீங்க வாரத்துக்கு ஒருக்கா போட்டுக்கிட்டு இருந்தா சாக மாட்டோம்.
ரொம்ப அருமையா இருந்தது. ஏன் தெரியுமா? இந்த மருதாணி போட்ட இடத்துல உள்ள சிகப்பு கெட்ட சக்தியை உள்ள போடாம நிறுத்தி இருக்கு. ஒரு வாரம் கழிச்சு நகை வளர்ந்த விட அது உள்ள போயிருது. இவ்வளவு சயின்ஸ் அதுல சொல்லியிருக்காங்க. அவர் கொடுத்தாராம், உன்னை பூசிக்கொள்பவர்கள் ஒரு வாரம் வரைக்கும் சாக மாட்டாங்க. இதை நம்ம அறிவுபூர்வமா என்னெல்லாம் வார வாரம் மருதாணி போட்டுறணும், சரி, ஆரோக்கியமா வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். அது ஒரு பெரிய உண்மை. அதுவுமே நகத்துல போயிருங்கிற தான். இவ்வளவு சயின்ஸோட தான் அந்த இலக்கியம் இருந்திருக்கு.
சூப்பர் ஐயா, ரொம்ப நல்லா இருக்கு. மருதாணி வந்துட்டு எல்லாருமே ஆசையா வச்சுப்பாங்க வந்துட்டு. ஆனா இன்னைக்கு அதுல கூட என்ன அப்படின்னா ஆஹ் கோன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பவுடருங்க அதுல கூட வந்துட்டு இன்னைக்கு கிடைக்குது. ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மருதாணி அரைச்சு வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. கண்டிப்பா.